Welcome to face mask தரக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இந்த செயற்குழு கூட்டம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கலை கொடுக்கறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறத சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி எல்லா மாவட்ட செயலருக்கும் ஒரு அறிவுரை சொல்லியிருக்காரு. ஓபிஎஸ் இபிஎஸ் பார்த்தீங்கன்னா இந்த இரட்டை தலைமை இருக்கும்போது மிகப்பெரிய லெவலில் பவர் இருந்துச்சு. எடப்பாடி பழனிசாமியை எல்லாரும் மதித்து செயல்பட்டாங்க. ஆனால் அந்த ஒற்றை தலைமை வந்தப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் எடப்பாடி பழனிசாமியை நெருக்கடி கொடுக்குற மாதிரி தான் முன்னாள் அமைச்சர்கள் நடவடிக்கை இருந்துச்சு. இந்த செயற்குழு கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா யாருமே ஓபிஎஸ் சசிகலா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இணைக்கிற விஷயம் பேசவே கூடாதுன்றவன் ஸ்ட்ரிக்டாக வந்து அறிவுரை சொல்லியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, பாஜகவோட இனி கூட்டணி இல்லை, அதை பற்றியும் பேசக்கூடாது. ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர். ஸோ இது சாத்தியமான்னு கேட்டிங்கன்னா சாத்தியப்படுறதுக்கான வாய்ப்பு இல்லை. இது வந்து சீனியர்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் போர்க்கொடி தூக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எந்த சீனியர் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் சொன்ன தீர்மானத்துக்கு வந்து நீங்கள் ஒத்து வரலையோ கட்சியை விட்டு போயிருங்கன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. பட் இதெல்லாம் சொல்லலாம். பட் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் செயல்படுத்துவாரான்னு கேட்டிங்கன்னா அதுவும் சந்தேகம்தான். இந்நேரத்துக்கு வந்து அப்படி எல்லாரையும் பார்த்தீங்கன்னா கட்சியை விட்டு நீக்கிற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு தைரியம் தான். இப்போ இந்த தோல்வி அணைச்சல் பார்த்தீங்கன்னா எம்பி எலெக்ஷன் அதிலே மிகப்பெரிய நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அமைதியாக இருந்த முக்கியமான காரணம் செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா இணைக்கின்ற மாதிரி போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. இது வந்து சாத்தியமாக கேட்டிங்கன்னா சாத்தியப்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம். செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களால் தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் இருக்கார். பொதுச்செயலாளர் வழக்கம் நிலுவையில் தான் இருக்குது. பொதுச்செயலாளர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியா இல்லை இணை ஒருங்கிணைப்பாளர்ன்ற ஒரு பே ஒரு மனுவில் பார்த்தீங்கன்னா எழுதப்பட இணை ஒருங்கிணைப்பாளர் போட்டிருக்காரு. உண்மையிலேயே ஒரு பொதுச்செயலாளர் இல்லையான்ற மாதிரி கேள்வி அடுத்தடுத்து வந்து பாஞ்சிட்டு தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் முன்னாள் அமைச்சர் ஜெயிக்கணும், எம்எல்ஏக்கள் ஜெயிக்கணும்னா கண்டிப்பாக வந்து ஓபிஎஸோட ஆதரவு வேணும். அது இந்த எம்பி எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா பெரிய தாக்கத்தை ஏற்பட்டுச்சு. இப்போ நடக்கிற செயற்குழு கூட்டம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு முடிவு எடுத்து வச்சிட்டார். அதை வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாகமெல்லாம் திணிக்கப்படுன்ற மாதிரி தான் பேச்சுக்கு போயிட்டு இருக்கு. ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சில பேர் வெளிநடப்பு பண்றதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. அது சீனியர் முன்னாள் அமைச்சருக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டி கொடுக்க போகிறதா தகவல் இருக்குது. பட் இதெல்லாம் சாத்தியமா? ஆனால் அது மாவட்ட செயலர் கூட்டத்திலே பார்த்தீங்கன்னா இதை பற்றி சொல்லப்பட்டுச்சு. மாவட்ட செயலர்கள் பார்த்தீங்கன்னா கூட்டத்தில் சில பேர் புறக்கணிக்க போகிறாங்க, புறக்கணித்து எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவிக்க போகிறாங்க. பட் இந்த எதிர்ப்பு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்கும்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பொதுச் செயலாளர் பதவியை வந்து பறிக்கிற அளவுக்கு இந்த எதிர்ப்பு இருக்குன்ற மாதிரி தான் வந்து ஒரு விஷயம் வெளியே இருக்குது. பட் ஓபிஎஸ் இந்த ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் ஸ்டாண்டர்டுக்குள்ளே தான் இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் அந்த பதவிகள் இருக்குது. அதே மாதிரி கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர், சார்பு உறுப்பினர் அந்த பதவிகளும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருக்குது. அப்படி இருக்கும்போது ஓபிஎஸ்ஸை வந்து கட்சி விட்டு நீக்கிட்டார், ஒருங்கிணைப்பாளர் இல்லைன்றாரு. அது சார்பு உறுப்பினர், கிளை செயலாளர், இரண்டாம் கட்ட தலைவர்கள் மாவட்டந்தோறும் இருப்பாங்களா, அவங்களையும் பார்த்தீங்கன்னா மாற்றுறதுக்கான முயற்சியில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி விரைந்து ஈடுபட்டிருக்காரு. இதுக்கு முக்கியமான காரணம் அவங்கெல்லாம் இரட்டை தலைமை இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நியமிக்கப்பட்ட நிர்வாகிகள் இப்போ உட்கட்சியே எலெக்ஷன் வச்சிடலான்ற ஒரு எண்ணத்துக்கு வந்திருக்காரு. மாவட்ட செயலாளர்கள் இன்னும் சட்டப்பட்ட தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்னு சொல்லும் போது இப்போ ஒரு மதுரையிலே பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்ட செயலாளராக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செல்லூர் ராஜு இருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாவட்ட சட்டமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா தன் கைக்குள்ளே வச்சிருக்கும் போது திடீர்னு இந்த சட்டமன்ற தொகுதியில் மட்டும் நீங்கள் கவனிச்சா போதுன்ற மாதிரி வந்துச்சுன்னா இப்போ புது மாவட்ட செயலாளர் வருவாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா செல்லூர் ராஜுக்கு வந்து கீழே அடிப்பணிச்சு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. நீ சட்டமன்ற ஒரு நீ மாவட்ட செயலாளர் நானும் மாவட்ட செயலாளர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வீம்பா நிற்பாங்க. ஜூனியர்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பேச்சை கேட்க வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த சீனியர்களை பார்த்தீங்கன்னா மொதல் பதவி பறிக்கிறாரு, டம்மி ஆக்குறாரு, அப்புறம் ஒன்றும் காலி பண்ணிடுவார். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி என்னமா இருக்குது. ஏன்னா சமகாலத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட பயணிச்சவங்க, அது சமகால பயணிச்சனால பார்த்தீங்கன்னா எடப்பாடியை யாருமே பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் ஏற்றுக்கிறதுக்கு மனசு இல்லை. நம்ம எடப்பாடி தானே, நம்ம சொல்ல கேட்டுப்பாருன்ற மாதிரி தான் எண்ணத்தில் தான் எல்லாருமே செயல்பட்டு இருக்காங்க. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ C V Shanmugam, S P Velumani பார்த்தீங்கன்னா இந்த செயற்குழுவில் எதிர்ப்பு கொடுத்தாலுமே அவங்களையும் ஓபிஎஸ்எம்மா நீக்கலாமன்ற எண்ணத்துக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்திருக்கதா சொல்கிறாங்க. இதெல்லாம் நடக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட கை ஓங்கும். ஓபிஎஸ் இப்போ திருப்பியும் பார்த்தீங்கன்னா அதிமுக சசிகலா ஓபிஎஸ் இணையணும்னா மீண்டும் ஒரு பிளவு வந்த அப்புறம் தான் வந்து இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா அதிமுக செயற்குழு கூட்டம் மிகப்பெரிய லெவலில் பரபரப்பாக நடந்துட்டு இருக்க சூழ்நிலை யார் யார் பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு கொடுக்குறான்னு சொல்லிட்டு இன்னும் சில நேரத்தை தெரிஞ்சிடும். எடப்பாடி பழனிசாமி இது அரசியலில் மிகப்பெரிய நெருக்கடி சந்திக்க போகிறதா தருணம் இதுதான் சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி நெருங்கிய வட்டத்தில் இருக்கவங்க கூட பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சம் விலகி போக ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவே எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக இல்லை. கொங்கு மண்டலத்திலே பார்த்தீங்கன்னா சேலத்திலே சொந்த தொகுதியிலே பார்த்தீங்கன்னா சொந்த மாவட்டத்திலே சொந்த சட்டமன்ற தொகுதியில பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து எடப்பாடியால் ஜெயிக்க முடியல, ஒரு ஒரு நகர தலைவர் எலெக்ஷனில் கூட ஜெயிக்க முடியல அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே வந்து குத்தி காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியால் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஜெயிக்க முடியாட்டும் அவர் சொந்த இடங்கள்ல கொங்கு மண்டலத்தை ஜெயிச்சிருக்கும். ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருங்க தென் மாவட்டங்களை ஜெயிச்சிட்டாருன்ற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. ஆனால் அவர் சொந்த மாவட்டத்தில் சேலத்திலே பார்த்தீங்கன்னா ஜெயிக்க முடியாமல் எடப்பாடி பழனிசாமி திணறி நிற்கிறாரு. கோவையில் பார்த்தீங்கன்னா அதுக்கு மிஞ்சி போச்சு. அண்ணாவோட இரண்டாவது இடம். இதுவே பார்த்தீங்கன்னா வேலுமணிக்கு ஒரு பின்னையோட தான் பார்க்க போகிறது. சட்டமன்ற தேர்தலப்போ நம்மளுக்கும் இந்த நிலைமை வந்திருக்கோன்ற பயம். எடப்பாடி பழனிசாமி இந்த பாஜக கூட்டணி வேணாம்னு சொல்கிற விளைவு என்ன பார்த்தீங்கன்னா இப்போ செந்தில் பாலாஜிக்கு என்ன நிலைமையோ அதே மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டீ பாட்டில் திமுக கலந்துக்கான்ற மாதிரி பேச்சுக்கு அடிபட்டுச்சு. ஆனால் கலந்துட்டாங்க. கூட்டணி கட்சிகள் காங்கிரஸ்லாம் கலந்துக்கவில்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க ரெண்டு பேர் கலந்துக்கிட்டாங்க. ஒன்று ஜெயக்குமார், ஒன்று முன்னாள் அமைச்சர் பெஞ்சாமின் கலந்துக்கிட்டாரு. ஜெயக்குமார் என்ன சொல்லுவார், ஓபிஎஸ் வந்து திமுக நபர்கிட்ட பேசினா பி டீம் சொல்லுவார். இப்போ ஜெயக்குமார் பார்த்தீங்கன்னா திமுக அமைச்சர்கிட்ட நல்லா பேசியிருந்தாங்க. இது மிகப்பெரிய லெவலில் பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. என்ன அவர் வந்து ஜெயக்குமார் இப்போ அவர் தான் பி டீமான்ற மாதிரி கேட்குற அளவுக்கு போயிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் இப்போ எடப்பாடியோட கூட்டணியில் இருக்கிற பிரேமலதா விஜயகாந்த் பிரேமலதா விஜயகாந்தும் ஓபிஎஸும் அருகே உட்காந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் பேசியிருக்கதா தகவல் இருக்குது. இதுவே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை லைட்டாக வந்து ஒரு டர் ஆக்கி விட்டுருச்சு. ஏன் பார்த்தீங்கன்னா அடுத்த வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கூட்டணியில் தேமுக தேமுதிக மட்டும் தான் கூட்டணியாக இருக்காங்க. அவங்களும் பாஜக பக்கம் போயிடுவதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. இந்த தேர்தல் முடிவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா யாருக்கு செல்வாக்கு இருக்குன்னு தெரிஞ்சிடும்ல. இப்போ இந்த தேர்தலில் ஒரு ரீச் அடிச்சிருக்காங்க, ஒரு லெவலுக்கு வந்திருக்காங்க. அடுத்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா அதிமுக கடந்து சென்றுவாங்கன்ற மாதிரி இன்னொரு பேச்சும் அடிபட்டு இருக்கு. இதனாலவே பார்த்தீங்கன்னா தேமுதிக பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு ஒரு விஷயம் லீக் அவுட் ஆயிருந்துச்சு. இந்த செயற்குழு கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் முடிவு எடுத்தாலும் எதிர்ப்பு நிறையா இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு நிர்வாகிகளும் பார்த்தீங்கன்னா இப்போ செங்கோட்டையன் கையில் நூற்றி ஐம்பது நிர்வாகிகள் இருக்காங்க சொன்னால், அப்போ எஸ்பி வேலுமணிட்ட நிறைய பேர் இருப்பாங்க. சி வி சண்முகம் வட மாவட்டங்கள் சேர்ந்தவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் கண்ட்ரோலில் தான் இருப்பாங்க. அப்போ செயற்குழு உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா என்னதான் மாவட்ட செயலாளர்கள் வந்து வெளியே இதெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்தாலுமே பேசுறதுக்கான வாய்ப்பு வந்துருச்சு. இப்போ வந்து கேபி அன்பழகன் பார்த்தீங்கன்னா தர்மபுரியில் ஒரு மீட்டிங்கில் சொல்லிட்டாரு, ஓபிஎஸ் இணைக்கிறதுக்கான என்ன பண்ணலான்ற மாதிரி. அதுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே அவர் முன்னாள் அமைச்சர் அவர் தலைமையில் இயங்கியிருந்தாலுமே ஓபிஎஸ் இணைக்கும் இந்த விஷயம் கேள்விப்பட்டோன்னா அங்கே எடப்பாடி அணியினர் இருப்பாங்கல்ல, மிகப்பெரிய எதிர்ப்பு. கேபி அன்பழகன் பார்த்தா நீங்கள் எல்லாம் தொண்ணூத்தாறில் அங்கே வந்திருக்கீங்க, நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்தவங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மட்டம் தட்டி பேச அதுவே பார்த்தீங்கன்னா பிரச்சனையாக மாறிடுச்சு. அப்போ கேபி அன்பழகன் நீக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி துணிஞ்சிட்டாரான்னு கேட்டிங்கன்னா, அவரை வந்து ஓபிஎஸ்ஸை யார் யார் இணைக்கணும்னு சொல்கிறாங்களோ அவங்களெல்லாம் பெரிய லெவலில் கார்னர் பண்ணி நிர்வாகிகளை மத்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதுதான் கேபி அன்பழகன் நடந்திருக்கு. சி வி சண்முகத்துக்கு பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய லெவலில் வந்து ஒரு நெருக்கடி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எஸ்பி வேலுமணி கொடுத்துட்டாரு, செங்கோட்டையன் கொடுத்துட்டாரு. நிர்வாகம் முன்னாடி பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்டதுக்கு கேபி முனுசாமி தான் கேள்வி கேட்குறாரு, எடப்பாடி பழனிசாமி பொம்மை மாட்டம் தான் இருக்காரு. அப்போ முனுசாமி மேலே ஏகப்பட்ட ஒரு கோபம் எல்லாருமே இருக்குது. அப்போ முனுசாமி பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் அம்மாவால் நீக்கப்பட்டவர், கட்சியை விட்டு ஒதுக்கி வைக்கப்பட்டவர். அவர் வந்து நம்ம எதிர்க்கிறாருன்னு சொல்லிட்டு எஸ்பி வேலுமணி செங்கோட்டையெல்லாம் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ செயற்குழு உறுப்பினர்களும் பார்த்தீங்கன்னா அந்த எதிர்ப்பை வந்து பதிவு பண்ணுறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கலை கூட்டுன்றாங்க. ஸோ இந்த செயற்குழு கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பூம வெடிக்க போகுது. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் like, share, subscribe. Thanks for வாட்சிங் திஸ்.